தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று தெரிந்து தெளிதல் குரல் எண் ஐநூற்றி ஒன்பது தேரற்க யாரையும் தேராது தேர்ந்த பின் தேருக தேரும் பொருள் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் யாரையும் ஆராயாமல் நம்பக்கூடாது நம்பிய பின் அவரிடம் தெரிந்து கொள்ள வேண்டியவற்றை தேர்ந்து தெளிய வேண்டும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன் இதுக்கான உதாரணம் தெரியாத நபர்கள் யாரையும் நன்கு விசாரிக்காமல் அவர்களுடன் பழகக்கூடாது அப்படி நம்பி பழகினாலும் எப்பொழுதும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சு ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்